முருகா என் அன்பு பிள்ளையே இன்று இரவுக்குள் இது எப்படியாவது நீ கேட்டுவிடு அப்படி நீ கேட்டுவிட்டால் நாளை நடப்பதை நீயே பொறுத்திருந்து பார்ப்பாய் தவறு செய்தவர்கள் குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழ்கின்றார்களே என்று நீ நினைக்காதே பிள்ளையே அவர்களிடம் இரக்கம் இல்லாத குணம் இருக்கும் நீ செய்தது தவறு என்று தெரிந்தால் கேட்க தயங்காதே நீ செய்த தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவையும் இழக்க தயங்காதே ஏனென்றில் தன் மானம்தான் நம்முடைய அடையாளம் பல துன்பங்களையும் சின்ன சின்ன அவமானங்களையும் சந்தித்தால்தான் வாழ்க்கையில் உயர முடியும் சாதிக்க நினைப்பவன் மட்டுமே அதிகமாக சோதிக்கப்படுகின்றான் பிறரை அதிகமாக நேசிப்பவன் மட்டுமே அதிகமாக காயப்படுகின்றான் உதிர்ந்த பூக்களுக்காக கண்ணீர் விடாதே பிள்ளையே மலர்கின்ற பூக்களுக்கு தண்ணீர் விடு துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் நம் கூடவே இருக்கும் ஒரே நண்பன் நமது உழைப்பு மட்டும்தான் உன் மீது பிரியம் உள்ளவர்களிடம் நீ பொய் சொன்னாலும் நம்பி விடுவார்கள் உன் மீது பிரியம் இல்லாதவர்களிடம் நீ உண்மையே சொன்னாலும் நம்ப மாட்டார்கள் சிந்தித்து செயல்படு வேகமாக உயர்வது அல்ல பெரியது எப்போதுமே உயர்ந்தபடி இருப்பதுதான் பெரியது மனிதனின் ஆசைக்கு அளவே இல்லை அவன் ஆற்றலுக்கும் எல்லை இல்லை நல்ல விஷயங்களை அமைதியாக செய் பிள்ளையே வேண்டுமனால் மற்றவர்கள் அதை சப்தம் போட்டு பேசட்டும் விதியின் பலன் இல்லை என்றால் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு கவலை லட்சியத்தோடு வாழ கற்றுக்கொள் உன்னை மற்றவர்கள் ஒதுக்கும் ஒதுங்கியே இருந்துவிடு அலையில் மிதக்கும் குப்பையாக அல்ல சீரி ஒதுங்கும் அலையாகவே வாழ்ந்து காட்டு பிள்ளையே உன்னை அவமானப்படுத்தும் போது தலை குனிந்து நிற்காதே நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக நல்ல நேரம் வரும் என்ற தன்னம்பிக்கையோடு அந்த நேரத்தை உனக்கு நான் கொடுக்கின்றேன் நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றமும் திருப்பமும் வரும் அப்பா சொன்னதெல்லாம் நடத்திவிட்டார் என்று நீயே கூறுவாய் ஓம் முருகா